Tamil பிரசின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். ஸோ இதுவரை மார்ச் மாதத்திற்கான முதல் வாரம், இரண்டாம் வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மூன்றாவது வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். கோவா பாஜக ஆட்சி முதல்வராகிறார் மனோகர் பாரிக்கர். ஸோ கோவாவில் வந்து இப்போ எலெக்ஷன் நடந்தது. ஸோ கோவாவில் இருக்கிற நாற்பது தொகுதிகளில் வந்து பதினேழு தொகுதிகளை காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றது. பதிமூணு தொகுதிகளில் பிஜேபி வந்து வின் பண்ணது. அதுபோக மீதமுள்ள தொகுதிகளில் வந்து மூணு தொகுதி மூணு தொகுதிகளில் வந்து பாஜகவோட முன்னாள் கூட்டணி கட்சி வந்து வின் பண்ணியிருக்குது. அது என்ன கட்சி அப்படின்னா மகாராஷ்டிர கோமந்த கட்சி. அதுக்கப்புறம் வந்து கோவா ஃபார்வர்டு கட்சி வந்து ஒரு மூணு இடங்களும், சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து ஒரு மூணு இடங்களும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதிகபட்சம் வந்து காங்கிரஸ் வந்து வின் பண்ணியிருந்தாலுமே ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து மனோகர் பாரிக்கரை வந்து நீங்கள் வந்து முதலமைச்சராக கொண்டு வந்தீங்கன்னா எங்களோட கட்சிகள் வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து கோவா ஃபார்வர்டு கட்சியும் மகாராஷ்டிரவாதி கோமந்த கட்சியும் பிஜேபி கட்சிக்கிட்ட வலியுறுத்தினாங்க. ஸோ அதன் பேரில் வந்து மனோகர் பாரிக்கர் வந்து முதலமைச்சராக அமர இருக்கிறார் கோவா மாநிலத்தில். பஞ்சாப் மார்ச் பதினாறில் அமீரிந்தர் அமீரிந்தர் சிங் பதவியேற்பு. ஸோ அமீரிந்தர் சிங் பஞ்சாபில். ஸோ பஞ்சாபில் நடந்த எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் வந்து அதிகபட்ச இடங்கள் வந்து வின் பண்ணியிருக்குது. அதாவது பதினாறாம் தேதி பதவியேற்க போகிறாரு. இவர் வந்து மார்ச் பதினே பதினாறில் அமீரிந்தர் சிங் வந்து பதவியேற்க போகிறாரு. பஞ்சாபில் நடந்து முடிந்துள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள நூற்றி பதினேழு இடங்களில், அதாவது டோட்டலாக வந்து நூற்றி பதினேழு தொகுதிகள். ஸோ அதில் வந்து எழுபத்தேழு இடங்களில் வந்து காங்கிரஸ் வந்து வின் பண்ணியிருக்குது. ஸோ எழுபத்தி ஏழு இடங்களில் காங்கிரஸ் வின் பண்ணதுனால காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தகுதி அடைந்திருக்குது. ஸோ அதன் பேரில் வந்து வருகிற மார்ச் பதினாறில் வந்து அமரிந்தர் சிங் என்பவர் வந்து முதலமைச்சராக பதவியேற்கார். ஸோ இவர் கூட ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் வந்து சட்டப்பேரவை கட்சி தலைவராக அமரிந்தர் சிங் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த கூட்டத்தில் வந்து நவ்ஜோத் சிங் சித்து, ராஜ்குமார் வெர்கா இவங்களும் எம்எல்ஏக்களாக பங்கேற்றனர். ஸோ வருகிற ப மார்ச் பதினாறில் வந்து அமரிந்தர் சிங் வந்து பஞ்சாப் மாநிலத்தின் முதல்வராக பதவியேற்கிறார். ஏப்ரல் ஒன்று முதல் பாரத ஸ்டேட் வங்கி சேமிப்பு கணக்கு ரூபாய் ஐயாயிரம் இருப்பு அவசியம். ஸோ ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஸ்டேட் பேங்க் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மினிமம் பேலன்ஸ் வந்து ஐயாயிரரூவா இருக்கணும், அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து கொண்டு வராங்க. இது எந்தெந்த இடங்கள்ல எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவை கட்டணங்களை திருத்தி அமைத்து அதிகாரப்பூர்வ அறிவிக்கையை பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட்டுள்ளது. திருச்சி, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் வாடிக்கையாளர்கள் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டில் வந்து குறைந்தபட்சம் மூவாயிரம் இருக்கணும். சிறிய ஊர்களில் வசிக்கும் வாடிக்கையாளர்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் இருக்கணும். ஸோ கிராமப்புறங்களில் இருக்கிற வாடிக்கையாளர்கள் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபாய் இருக்கணும். ஸோ இதுதான் மினிமம் அக்கௌண்ட்டு. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸை வந்து அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கிற ரீசன் இருந்தது அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ நாள் அந்த மினிமம் பேலன்ஸ் வந்து இல்லையோ அதுக்கேற்ற மாதிரி ஃபைன் அமௌண்ட் வந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து பாரத ஸ்டேட் வங்கி வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. ஸோ இதே மாதிரி பணம் செலுத்தி பணம் எடுத்தாலுமே இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு வந்து மூணு முறைக்கு மேலே பணம் செலுத்தினாலோ எடுத்தினாலோ அதுக்கும் ஃபைன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை வந்து பாரத ஸ்டேட் வங்கி வருகிற ஏப்ரல் ஒன்றிலிருந்து அமல்படுத்துது. இதில் வந்து சேவை கட்டணம் தொடர்பாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தி சங்கத்தின் பொதுச் செயலாளர் யார் அப்படின்னா சிஹெச் வெங்கடாசலம் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாதாரண மக்கள் மீது கட்டணத்தை பாரத ஸ்டேட் வங்கியானது சுமத்துவது தண்டனையாகும். ஸோ இது வந்து பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, சாதாரண மக்களுக்கு தான் ரொம்ப தொல்லையாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு தண்டனையாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதியமைச்சர் அருண்ஜேட்லி வந்து இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகில இந்திய வங்கி ஊழியர்களின் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சிஹெச் வெங்கடாசலம். ஃபோர் ஜி சேவையை தொடங்கியது பிஎஸ்என்எல். பிஎஸ்என்எல்லும் ஃபோர் ஜி சேவையை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கான ஃபோர் ஜி சேவையை வந்து அறிமுகப்படுத்துகிறது பிஎஸ்என்எல். ஸோ இதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாடு முழுவதும் இருபத்தெட்டாயிரம் புதிய டவர் செல்ஃபோன் டவர்ஸை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த செல்ஃபோன் டவர்ஸ் மூலமாக வந்து த்ரீ ஜி மற்றும் ஃபோர் ஜி சேவைகளை வந்து தொடங்குகிறது பிஎஸ்என்எல் நிறுவனம். ஸோ பிஎ இதை வந்து இந்த அறிவிப்பு வந்து யார் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான அனுபம் ஸ்ரீவஸ்தவா. ஸோ அனுபம் ஸ்ரீவஸ்தவா என்ற பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான அனுபம் ஸ்ரீவஸ்தவா வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. ஃபோர் ஜி சேவையை தொடங்குகிறது பிஎஸ்என்எல் நிறுவனம். உலக கார் சந்தையில் இந்தியாவுக்கு மூணாவது இடம். ஸோ உலக கார் சந்தையில் வந்து இந்தியாவுக்கு வந்து மூணாவது இடம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னா சுசுகி நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறது. ஸோ சுசுகி நிறுவனம் வந்து இந்த ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்குது, உலக கார் சந்தையில் இந்தியாவுக்கு வந்து மூணாவது இடம் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ சுவிட்சர்லாந்தில் ஜெனீவா நகரில் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கிய எண்பத்தி ஏழாவது மோட்டார் வாகன கண்காட்சி பத்தொம்போதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் வந்து பல நாடுகளைச் சேர்ந்த முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இதில் வந்து சுசுகி நிறுவனமும் பங்கேற்றிருக்குது. சுசுகி நிறுவனம் வந்து இதை பற்றி சொல்லியிருக்குது, இந்தியாவில் எங்களது தயாரிப்புகளை இருபது லட்சமாக அதிகரிக்கும் வகையில் குஜராத்தில் புதிய ஆலை அமைக்கப்பட்டு உற்பத்தியை தொடங்கியுள்ளோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்குது. ஸோ சுசுக்கியோட நிறுவனம் வந்து இந்தியாவில் ஒரு ஆலை வந்து அமைச்சிருக்குது. எங்கே அப்படின்னா குஜராத்தில். ஸோ இருபது லட்சம் கார்கள் வந்து அதிகம் அதிகரிக்கணும், இருபது லட்சம் கார்கள் வந்து அதிகமாக உற்பத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக குஜராத்தில் ஒரு ஆலை அமைச்சிருக்குது சுசுகி நிறுவனம். மேலும் இந்த சுசுகி நிறுவனம் என்ன சொல்லியிருக்குதுன்னா, உலக கார் சந்தையில் இந்தியாவுக்கு மூணாவது இடம் அப்படிங்கிறதையும் அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. வங்கிகளில் பணம் எடுப்பதற்கான கட்டுப்பாடுகள் நீக்கம். ஸோ கடந்த வருஷம் நவம்பர் எட்டு நம்ம பாரத பிரதமர் வந்து சொன்னார், பழைய ஐநூறு ஆயிரம் நோட்டுகள் செல்லாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அந்த ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்கான கட்டுப்பாடுகள் இருந்தது. ஸோ அதுக்கு அந்த டைமில் நம்மளுக்கு இன்னொன்று என்னென்னா, பேங்கில் வந்து அமௌண்ட்டு நம்ம பைசா எடுக்கும்போது அதுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகள். ஒரு மாதத்திற்கு ஐயாயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், அப்புறம் ப பத்தாயிரம், அப்புறம் இருபதாயிரம், ஸோ இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடுகள் வந்து நிறைய இருந்தது. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் வந்து தளர்த்தி இருக்கிறது ஆர்பிஐ. பாதுகாப்பு அமைச்சர் பதவி ராஜினாமா மனோகர் பாரிக்கர். ஸோ மனோகர் பாரிக்கர் வந்து பாதுகாப்பு அமைச்சர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா, கோவா மாநிலத்தில் வந்து நடந்த எலெக்ஷனில் வந்து பிஜேபி பதிமூணு தொகுதிகளை வந்து வின் பண்ணியிருக்குது. ஸோ இதர கட்சிகளான கோவா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் கோவா ஃபார்வர்ட் கட்சியும் மற்றும் மற்றொரு கட்சியும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மனோகர் பாரிக்கரை வந்து முதலமைச்சராக வச்சா எங்களோட ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ அதன் பேரில் வந்து மனோகர் பாரிக்கர் வந்து கோவாவின் முதலமைச்சராக ஆக போகிறாரு. ஸோ அதன் காரணமாக பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வந்து அவர் நேற்று ராஜினாமா செய்தார். ஸோ அவர் ராஜினாமா செய்தார். அந்த ராஜினாமா செய்த பாதுகாப்பு துறை அமைச்சர் பதவியானது தற்பொழுது காலியிடமாக இருக்கிறது. ஜெட்லி வசம் பாதுகாப்புத்துறை. ஸோ இவர் வந்து நம்ம மனோகர் பாரிக்கர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் பதவி வந்து ராஜினாமா செஞ்சார். ஸோ அவர் ராஜினாமா செஞ்ச அடுத்த நிமிஷம் வந்து அந்த ப பாதுகாப்பு, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர் பதவியும் யார்கிட்ட போயிருக்கு அப்படின்னா, நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர், பாரதத்தோட ஃபினான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லி கிட்ட டிஃபென்ஸ் மினிஸ்டர் பதவியும் இப்போ இருக்குது. ஸோ ஜெட்லி வந்து கூடுதலாக டிஃபென்ஸ் மினிஸ்டர் பதவியும் வந்து வகிக்கிறார். இது வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் மாளிகையில் வந்து பிரதமரின் அறிவுரையின் பேரில் பாரிக்கரின் ராஜ ராஜினாமா க கடிதமானது உடனடியாக ஏற்கப்பட்டது. ஸோ பாரத பிரதமரோட அறிவுரையின் பேரில் தான் மனோகர் பாரிக்கரோட ராஜினாமா லெட்டர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணப்பட்டது. மேலும் பிரதமரின் அறிவுரையின் பேரில் மத்திய நிதியமைச்சரின் கையில், அதாவது பிரதமரோட அறிவுரையின் பேரில் தான் அருண்ஜேட்லியிடம் இந்த பாதுகாப்புத்துறையானது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதவியை வந்து கூடுதல் பொறுப்பாக அருண்ஜேட்லி வகிப்பது இது ரெண்டாவது முறையாகும். ஏற்கனவே இவர் வந்து இதே பாதுகாப்புத்துறை அமைச்சரை வந்து கூடுதல் பதவியை வந்து கையாண்டிருக்காரு. அது எப்போ அப்படின்னா இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலும் அந்த பதவியை கூடுதல் பொறுப்பாக அவர் கவனித்து வந்தார். ஸோ அருண்ஜேட்லி வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் பதவியை வந்து கூடுதலாக இப்போ கையாளுறது வந்து இது இரண்டாவது முறை. ஏற்கனவே உள்ளது எப்போ அப்படின்னா மே மாதம் இருபத்தி ஆறிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை, கரண்டாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. இப்போ இரண்டாயிரத்தி பதினேழில் இப்போ மறுபடி மனோகர் பாரிக்கர் வந்து கோவாவோட முதலமைச்சர் ஆவதனால பாதுகாப்புத்துறையை தனது வசம் ஆக்கி கொண்டார். சீனாவில் வந்து ஆலை அமைக்கிறது போயிங் நிறுவனம். ஸோ போயிங் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ளைட் நிறுவனம். இது அமெரிக்காவை சேர்ந்தது. இந்த போயிங் நிறுவனம் வந்து சீனாவில் தனது ஆலையை அமைக்கிறது. இது என்ன டைப் போயிங் ஃப்ளைட்ஸை வந்து தயாரிக்காங்க அப்படின்னா செவன் த்ரீ செவன் அப்படிங்கிற ரக விமானங்களை வந்து தயாரிக்கும் புதிய ஆலையினை சீனாவில் தொடங்கியிருக்கிறது போயிங் நிறுவனம். ஆண்டுக்கு நூறு போயிங் விமானங்களை தயாரிக்கும் வகையில் வந்து இந்த ஆலையானது உருவாக்கப்பட்டுள்ளது. செவன் த்ரீ செவன் என்ற ரகத்தில் உள்ள போயிங் விமானங்களை வந்து தயாரிப்பதற்கு ஆண்டுக்கு நூறு விமானங்கள் என்ற எண்ணிக்கையில் தயாரிப்பதற்கு சீனாவில் தனது ஆலையினை அமைத்திருக்கிறது போயிங் நிறுவனம். ஸோ மார்ச் பதினஞ்சு மீண்டும் முதல்வரானார் பாரிக்கர். நாளை நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. ஓகே, கோவாவில் வந்து நாற்பது கட்சி நாற்பது தொகுதிகளில் காங்கிரஸ் பதினேழு, பிஜேபி பதிமூணு அப்படின்னு பார்த்தோம். ஸோ இப்போ பிஜேபியில் வந்து மனோகர் பாரிக்கரை முதலமைச்சராக வச்சா எங்களோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி மற்ற கட்சிகளை வந்து சொன்னதின் பேரில் வந்து மனோகர் பாரிக்கர் வந்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ஆனால் அதிக அளவில் வந்து எண்ணிக்கை பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான இருபத்தோரு தொகுதிகள் வந்து காங்கிரஸ் தான் இல்லை. ஸோ காங்கிரஸ் வந்து பிஜேபி பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோரினதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டது. ஸோ இந்த கேஸ் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவளித்திருக்குது. ஸோ நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் எத்தனை கட்சிகள் வந்து ஆதரவு கொடு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மனோகர் பாரி பாரிக்கர் வந்து மீண்டும் முதல்வர் ஆவார். இவர் வந்து மீண்டும் முதல்வர் ஆவார். இதுக்கு வந்து பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்தில் மனோகர் பாரிக்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு பாரத பிரதமர். மணிப்பூர் முதல்வராக பிரேன் சிங் இன்று பதவியேற்பு. ஸோ மணிப்பூரோட முதல்வராக பிரேன் சிங் என்பவர் வந்து பதவியேற்கிறார். ஸோ மணிப்பூர் மா மாநில சட்டப்பேரவை பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பிரேன் சிங்கை வந்து ஆட்சி அமைக்க வருமாறு ஆளுநர் நஜ்மா ஹெப்துல்லா செவ்வாய்க்கிழமை அழைப்பு விடுத்தார். ஸோ மணிப்பூரில் வந்து பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகுது. ஸோ பிஜேபியோட தலைமையை வந்து மணிப்பூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பிரேன் சிங். இவரை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக அந்த மாநிலத்தோட ஆளுநர் நஜ்மா ஹெப்துல்லா என்பவர் வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார். ஸோ இதன் பேரில் வருகிற புதன்கிழமை அன்று அந்த மாநிலத்தின் முதல்வராக பிரேன் சிங் என்பவர் பதவியேற்கிறார். ஸோ மணிப்பூரின் முதல்வர் பிரேன் சிங் பிஜேபி கட்சி தான் அங்கேயும் வின் பண்ணியிருக்கிறது. ஸோ பிஜேபியின் தலைமையாக ஏற்றுக்கொண்ட பிரேன் சிங் என்பவர் முதல்வராகிறார் மணிப்பூர் மாநிலத்தில். சூதாட்ட புகார், பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் முகமது இர்பான் இடைநீக்கம். ஸோ சூதாட்ட புகார், இப்போ பாகிஸ்தான் வந்து பிஎஸ்எல் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சூப்பர் லீக் அப்படிங்கிற ஒரு டி டுவெண்ட்டி கிரிக்கெட், நம்மளோட இந்தியா ஐபிஎல் மாதிரி அங்கேயும் ஒரு கேம் வந்து நடக்குது. ஸோ அந்த கேமில் வந்து முகமது இர்பான் அப்படிங்கிறவர் வந்து சூதாட்டத்தில் மாட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு புகார் வந்ததன் பேரில் வந்து அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து மூணாவது ஆள். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அணியில் வந்து இவர் வந்து மூணாவது ஆளாக வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னால் இடைநீக்கம் செய்யப்பட்டவங்க யார் அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னால் இடைநீக்கம் செய்யப்பட்டவங்க யாருன்னா பேட்ஸ்மேன் பேட்ஸ்மேன் வரிசையில் வந்து ஷர்ஜில் கான், அப்புறம் ஹாலித் காலித் லத்தீஃப். ஸோ ஷர்ஜில் கான், காலித் லத்தீஃப் இவங்க ரெண்டு வந்து ஆல்ரெடி வந்து சூதாட்ட புகாரில் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து எப்படி இடைநீக்கம் செய்யப்பட்டாங்கன்னா, மேட்ச் தொடங்கினா ரெண்டாவது நாளே இவங்க வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாங்க அவங்களோட சொந்த நாடுகளுக்கு. ஸோ இதை பொறுத் இதை அடுத்து வந்து மூணாவது ஆளாக யார் அப்படின்னா பாகிஸ்தான் பந்து வீச்சாளர் முகமது இர்பானும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்த சிஐஏக்கு அதிகாரம். ஸோ தென்கொரியாவில் ஆளில்லா விமானங்களை ஈடுபடுத்த முடிவு செய்திருக்கிறது சிஐஏ. வடகொரியாவில் அச்சுறுத்தல் அதிகரித்ததன் காரணமாக தென்கொரியாவில் வந்து ஆளில்லா விமானங்களை நிரந்தரமாக நிறுத்த முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஸோ அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து வடகொரியாவில் வந்து இப்போ நிறையா ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. பாம் அந்த பாம் இந்த பாம் நிறைய டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த அச்சுறுத்தல் காரணமாக என்னென்னா தென்கொரியாவில் வந்து தன்னோட ஆளில்லா விமானங்களை வந்து முற்றிலுமாக அங்கேயே பாதுகாப்புக்காக வந்து ஏற்படுத்தியிருக்கிறது அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம். ஸோ இது தொடர்பாக அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் ஜெஃப் டேவிஸ் அவர் வந்து செய்தியாளர்களிடம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தென்கொரியாவில் அமெரிக்கா ஆளில்லா விமானங்களை நிரந்தரமாக நிறுத்த பாதுகாப்புத்துறை முடிவு செய்துள்ளது. அமெரிக்க விமானப்படை, தென்கொரியா பாதுகாப்புத்துறை ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் கிரே ஈகிள் ரக ஆளில்லா விமானங்கள் வந்து தென்கொரியாவில் ஈடுபடுத்தப்படும். ஸோ இந்த ஆளில்லா விமான ரகங்கள் வந்து என்ன அப்படின்னா grey eagle. So grey eagle என்ற ஆளில்லா விமானங்கள் வந்து தென்கொரியாவில் பயன்படுத்தப்படுகிறது என அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சகமானது செய்தி வெளியிட்டுள்ளது.
பாகிஸ்தான் கடற்படையின் இரண்டு கப்பல்கள் இலங்கைக்கு நல்லெண்ண பயணம். ஸோ பாகிஸ்தானை சேர்ந்த இரண்டு போர்க்கப்பல்கள் வந்து நல்லெண்ண பயணமாக இலங்கைக்கு வந்திருக்குது. ஸோ அந்த கப்பல்கள் என்ன அப்படின்னா P N S Nasar and P N S Saif. So P N S Nasar and P N S Saif என்ற ரெண்டு கப்பல்கள் வந்து நல்லெண்ண பயணமாக பாகிஸ்தானிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கின்றன. ஸோ இதிலிருந்து வந்த சோல்ஜர்ஸ் கூட இலங்கை அரசில் உள்ள சோல்ஜர்ஸும் சேர்ந்து கூட்டு பயிற்சி மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்குது. இலங்கையில் வந்து கரண்ட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நிகழ்ந்த சுனாமி தாக்குதலின் போது வந்து பாதுகாப்பு பணிகளில் வந்து பாகிஸ்தானோட ஒரு போர்க்கப்பல் வந்து மிகுந்த உதவி பண்ணுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ வந்து நல்லெண்ண பயணமாக வந்து ரெண்டு கப்பல் வந்திருக்குது. ஒன்று வந்து பிஎன்எஸ் நாசர், இன்னொன்று வந்து பிஎன்எஸ் சாயிப். இஸ்லாமிய கோட்பாடுகளின்படி மதமாற்றம் என்பது குற்றம். இது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, ஹோலி பண்டிகையை ஒட்டி பாகிஸ்தானில் வாழும் ஹிந்துக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அந்நாட்டு பிரதமர் நவாஸ் ஷெரீப். ஸோ நவாஸ் ஷெரீப் வந்து கோலி பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காரு. ஸோ கோலி பண்டிகைகள் வந்து பாகிஸ்தானில் உள்ள ஹிந்துக்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு வாழ்த்து தெரிவித்த நவாஸ் ஷெரீப் வந்து மேலும் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இஸ்லாமிய கோட்பாடுகளின்படி மதமாற்றம் என்பது குற்றம். அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யாரையும் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களின் கருத்து. அதை வந்து பாகிஸ்தானில் யாரையுமே மதமாற்றம் வந்து செய்ய வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லி அங்கு வாழும் ஹிந்துக்களுக்கு வந்து ஹோலி பண்டிகையான வாழ்த்துக்களை வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இன்னொன்று இருக்குது, எதிரி சொத்து சட்ட திருத்தம் மசோதா வந்து உரிய திருத்தங்களுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். இது என்ன இந்த எதிரி சொத்து சட்ட திருத்தம் மசோதா அப்படின்னா என்ன அப்படின்னா, நாடு வந்து சுதந்திரம் அடைந்த பிறகு ஏற்பட்ட போர்களின் போது பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகளுக்கு சென்றவர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை வந்து அவங்களோட வாரிசுகள் வந்து உரிமை கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி வந்து உரிமை கொண்டாட முடியாத அளவுக்கு வந்து ஒரு சட்ட திருத்தம் வந்து மசோதா வந்து கொண்டாந்துருக்காங்க. அதுதான் எதிரி சொத்து சட்ட திருத்த மசோதா. இது ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமீர் முகமது கான் என்பவர் வந்து அவரோட வாரிசுகள் வந்து தங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்கள் வந்து பூர்வீக சொத்துக்கு இருக்குது, அது வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து தான் எதிரி சொத்து சட்ட திருத்த மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எப்படி நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னா, அந்த போர்களின் போது விட்டு போனவங்களோட வாரிசுகள் வந்து இந்த சொத்துக்களுக்கு வந்து உரிமை கொண்டாட முடியாத அளவுக்கு இந்த ச மசோதாவானது நிறைவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ பார்த்தா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து மார்ச் மாதத்தில் மூணாவது வாரத்தில் பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த மூணு தேதிகளுக்குள்ளது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து உள்ள பதினாறு, பதினேழு அதுக்கு அடுத்து வர்ற நாட்களோட கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வெளியிடுவோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸில் உள்ள வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த சேனலை ரெஃபர்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸில் வந்து ஏதாவது நிறைய விடுபட்டுருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கரண்ட் அஃபேர்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.